அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய மக்கள் ஒருவரை பார்த்து, ஐவேளை தொழக்கூடிய ஒருவரை பார்த்து சாலிஹான ஒரு மனிதர், சாலிஹான ஒரு மனிதர் என்று சொல்வதும், அதாவது குறிப்பாக ஒருவர் இருக்கிறார், அவர் சண்டை சச்சரவுகளில் ஈடுபடுவது கிடையாது, யாரையும் நோவினைப்படுத்துவது துன்புறுத்துவது கிடையாது, அப்படியான ஒருவரை பார்த்து சாலிஹான மனிதர் என்று சொல்வதும் உண்மையிலேயே இவர்களை குறித்தெல்லாம் சாலிஹ் என்று சொல்லிவிட முடியாது. அவர் ஒரு வகையில் நல்ல அமல் செய்து கொண்டிருக்கிறார், பிறருடன் வம்புக்கு செல்லாமல் யாரையும் நோவினைப்படுத்தாமல் துன்புறுத்தாமல் இருந்து கொண்டிருக்கிறார். ஆனால் அதற்காக சாலிஹ் என்ற ஒரு வார்த்தையை கொடுக்க முடியாது. சாலிஹீன்கள் என்றால் யார்? சாலிஹானவர்கள் என்றால் யார்? மார்க்கத்தில் கட்டாயமாக்கப்பட்ட அறிவை கற்று செய்ய வேண்டிய கடமைகளை, முன் நிறைவேற்ற வேண்டிய கட்டாயமான கடமைகளை முறைப்படி நிறைவேற்றி தடை விதிக்கப்பட்ட ஹராமான விடயங்களை எல்லாம் தவிர்த்து வாழ்பவரே சாலிஹானவர். அவர்களையே நாங்கள் சாலிஹீன்கள் என்று குறிப்பிடுகிறோம். அது தவிர ஐவேளை ஒருவர் சரியாக தொழுகிறார் அல்லது பிறருடன் எந்த சண்டை சச்சரவுகளிலும் ஈடுபடாமல் இருக்கிறார், அவரை குறித்து சாலிஹ் என்று நாம் சொல்வது அது முறையற்ற ஒரு வார்த்தை பிரயோகம். இன்று நம்மிடத்தில் அந்த வார்த்தை பிரயோகம் பிரயோகத்தில் இருந்தாலும் மெய்யாகவே சாலிஹீன்கள் என்பவர்கள் அல்லாஹை பயந்து நடப்பவர்கள். எதுவெல்லாம் மார்க்கத்தில் கட்டாயம் கற்கப்பட வேண்டுமோ அதை கற்று அதை முறையாக நிறைவேற்றி வருபவர்கள். இவர்களையே நாங்கள் சாலிஹீன்கள் என்று குறிப்பிட வேண்டும். அதே நேரம் ஒரு சாலிஹான குழந்தை என்று நாம் யாரை சொல்ல வேண்டும் என்றால், அந்த குழந்தை மார்க்கத்தினுடைய சட்ட திட்டங்களை அறிந்து அதை சரிவர நிறைவேற்றும் ஒரு குழந்தையை குறித்தே சாலிஹான ஒரு குழந்தை என்று நாங்கள் சொல்ல வேண்டும் தவிர, அவர் யாரோடு சண்டை சச்சரவுக்கு செல்வதில்லை, அவ்வாறான ஒரு குழந்தையை குறித்து அது சாலிஹான குழந்தை என்று சொல்ல முடியாது. அது நல்ல நல்ல ஒரு குணம், அது நல்ல ஒரு பண்பு அது என்றாலும் சாலிஹ் என்ற வார்த்தை நமது மார்க்கத்திலே தக்வாவோடு நடந்து கொள்ளக்கூடியவர்களுக்கே பயன்படுத்தப்படும். எனவே அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தஆலா எங்கள் அனைவரையும் சாலிஹீன்களில் ஆக்கி வைப்பானாக. அதாவது அல்லாஹிட்ட கடமைகளை, அல்லாஹ் தடுத்த ஹராம்களை எல்லாம் விலகி அல்லாஹ் எங்கள் மீது எதை கட்டாயப்படுத்தினார்களை நிறைவேற்றி வரக்கூடிய நல்ல சாலிஹீன்கள் கூட்டத்தில் நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.